பொதுவாக வந்து கால்நடைகள் வளர்ப்புக்கும் அதனுடைய உற்பத்தி திறனுக்கும் ஒவ்வொரு நாட்டுலேயும் வெவ்வேறு வெப்ப காலநிலை மாறுபாடு அதிகரிக்கும், குறைவாக இருக்கும். அது வந்து கால்நடை வளர்ப்புக்கும் சரி உற்பத்தி திறனுக்கும் சாதகமாக அமையும். நம் நாட்டில் இப்போ பார்த்திங்கன்னா இது பிப்ரவரி மிடிலேயே வந்து அதிகப்படியான வெப்பம் அளவு வந்துருச்சு. அப்போ அதனுடைய தாக்கம் வந்து அதனுடைய உற்பத்தி திறனையும் அது நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கும் அதிக சிரமமாக இருக்குது. வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு கால்நடைகள் என்னென்ன பண்ணும் அப்படின்னா, மேய்ச்சலுக்கு போகிறது வந்து தடைபட்டுரும், நீர் அதிகமாக சாப்பிடும், இது அதனுடைய ஹார்ட் ரேட்டு வந்து அதிகமாயிரும். அப்போ இலப்படுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். இது ட்ரூப்பிங் ஆஃப் சலைவா, அதாவது என்ன வாயில் எச்சி ஒழுகிட்டே இருக்கும், அது வந்து ரொம்ப திடமாக இருக்கும், ரோப்பி சலைவேஷன் சொல்லுவோம். அப்போ நார்மலாகவே அதுக்கு வந்து தேவையான நியூட்ரியன்ட் கிடைக்காது. இந்த மாதிரி சலைவேஷனில் வந்து இன்னியுமே அதிகமான நியூட்ரியன்ட் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் வெப்பநிலை 106லேருந்து 109 வரைக்கும் போகிறதுக்கு இருக்குது. அந்த ஹார்ட் இதய துடிப்பு வந்து வேக வேகமாக துடித்தாலும் சீரற்று இருக்கும். தசையில் வந்து கடைசியில் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப தசை வலிப்பு வந்து அனிமல் வந்து இறந்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம பண்ணை ஆரம்பிக்கிறப்பயே நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பண்ணையை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம், இங்கே வளர்க்க போகிறோமோ இல்லை சாதாரணமாகவே நம்ம ஒரு பெட் அனிமல் வைக்க போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே அதுக்கு வேண்டிய வந்து அடிப்படை வசதிகளை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கறது நம்மளுடைய கடமை. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பண்ணையை சுற்றி நிழல் தரும் மரங்கள் வைக்கணும். பழம் தரும் மரங்கள் வைக்கக்கூடாது. நிழல் தரும் மரங்களில் வந்து வேம்பு, கிளைசீடியா, அகத்தி, பூவரசு அந்த மாதிரி மரங்கள் வந்து பண்ணையை சுற்றி வைக்கணும். அடுத்து பண்ணையினுடைய அகலம் வந்து ரொம்ப முக்கியம். 22 25 அடிக்கு மேலே வந்து அகலமாக இருக்கக்கூடாது. குளிர் பிரதேசங்கள் அது மாதிரி இருக்கலாம். நம்ம நாட்டில் வந்து 22 அடிக்கு மேலே அகலம் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்ததுன்னா அந்த காற்று ஓட்டம், உள்ளே உள்ள காற்றோட்டம் வந்து இருக்காது. அப்போ hot அண்ட் ஹுமிட் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே வந்து அது சாணம் போடும், நீர் போகும், வெப்பமும் அதிகமாக இருக்கும். அப்போ அதனுடைய அம்மோனியா கேஸ் வந்து அதிகமாக உண்டாகி இதுக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி நோய்கள் வந்து வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம பராமரிப்பு முறைகளை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தர நேரமாக தான் அதை வந்து மேய்ச்சலுக்கு விடணும். இல்லாட்டினா காலையில் 7 மணி 6 மணிக்கெல்லாம் மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 10, 11 மணிக்கெல்லாம் நம்ம கொட்டைக்கு கொண்டாந்துடணும். ஆடு மாடுகளாக இருந்துச்சுன்னா. அதே மாதிரி 4 மணிக்கு மேலே மேய்ச்சல் போயிட்டு, ஏன்னா வெயில் காலத்தில் வந்து சூரியன் மறையிறது வந்து ஒரு 7 மணி ஆகிடும். அப்போ 6-7 மணியை போல் நம்ம வந்து இது கொட்டைக்கு அந்த மாடுகளை கொண்டாடலாம். 4 தரம் தண்ணி வைக்கணும், 3 தரம் தண்ணி வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி குடிக்கிற அளவுக்கு நம்ம அதுக்கு வந்து அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். கோடை காலத்தில் வந்து பசுந்தீவனம் மாடுகளுக்கும் கிடைக்காது. இலையெல்லாம் காஞ்ச சருகுகளாக ஆறதுனால ஆடுகளுக்கும் சரியான தீவனம் கிடைக்காது. அப்போ நான் நியூட்ரிட்டிவ் இதை வந்து நம்ம எப்படி அதுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீர் மூலம் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ நான் அந்த பேசிக் அதுக்கு அந்த எலக்ட்ரானிக் அயன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அந்த தசை வலிப்பெல்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணம் அதுதான். அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தண்ணி வைக்கிறப்ப குளிர் தண்ணி வைக்கணும். ஒரு கை உப்பு, ஒரு கை சர்க்கரை அந்த தண்ணியில் போட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம கோடை காலத்துலேயே நம்ம அதை வந்து வழக்கப்படுத்திக்கிட்டால் அது வந்து நீரிழப்பை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மேலே வந்து தண்ணியை வந்து இந்த கம்ப்ரஸர் மூலம் லார்ஜ் அனிமலுக்கெல்லாம் கம்ப்ரஸர் மூலம் அடிச்சு விடலாம். இப்போ நாய்கள்னு பார்த்தீங்கன்னாலும் அதுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். சலைவேஷன் அதிகமாக இருக்கும், இலப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நம்ம உடனே வந்து ஒரு டவலை நல்லா ஈரப்படுத்திட்டு அதனுடைய வயிற்றை சுற்றி போடலாம், பாதங்களில் வச்சு சுற்றி விடலாம். தண்ணி குளிர்ந்த தண்ணி கொடுக்கணும், எலக்ட்ரோலைட் உள்ள தண்ணி கொடுக்கணும். டாக்டர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிடணும். காங்கிரீட் தலையில் வந்து இந்த மாதிரி ஹீட்டான சமயத்தில் நடக்க வைக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு அதனுடைய பாசெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம அதுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணி அதுக்கு வந்து மேலும் வெப்பத்தினுடைய தாக்கத்தை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி கோழிகளுக்கு எடுத்துக்கிட்டால் வந்து கேஸ்பிங் இருக்கும், மூச்சு இழுத்து இழுத்து விடும். வெப்ப ஆயிடுச்சுனால இம்யூனிட்டி வந்து குறைஞ்சிரும். அது அப்போ ஃபீடு வந்து கம்மியாக எடுக்கிறதுனால அதனுடைய முட்டை உற்பத்தி திறனும் சரி, இறைச்சியாக மாற்றும் திறனும் சரி ரொம்ப கம்மியாயிரும். இந்த முட்டையின் அளவு பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். அந்த முட்டையில் உள்ள காம்போசிஷன் சொல்லுவோம்ல, வெள்ளைக்கருவில் இவ்வளோ இருக்கணும், ப்ரோட்டீன் இவ்வளோ இருக்கணும், லிப்பிட் இவ்வளோ இருக்கணும், அது அதிகமாக மாறுபட்டு காணப்படும். முட்டையினுடைய அந்த தோல் வந்து கால்சியம் இருக்கணும்ல, அந்த கால்சியம் இல்லாமல் தோல் உள்ள முட்டையை போடும். ஹீட் ஸ்ட்ரோக்கில் வந்து நம்ம பார்க்க பார்க்கவே செத்துட்டான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா ஒரு பவுல்ட்ரி வந்து ஃபுல்லாக ஒரே நாளே வாஷ் அவுட் ஆயிரும். ஒன்ஸ் அப்படி இறக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே பண்ணையாளர்கள் வந்து ஒரு பக்கெட் தண்ணி வச்சு டக்கு டக்குன்னு கோழிகளை வந்து ஒரு இதில் எடுத்து போட்டுடணும். நம்ம இந்த வெயில் காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொன்னாலே கோழிகளுக்குடைய அந்த வாட்டர்ஸை வந்து வாட்டர் நிப்பிளில் வந்து எதுக்கும் பிளாக்கேஜ் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் அந்த தண்ணியில் வந்து electrolyte, vitamin A, B complex, vitamin C இதெல்லாம் வந்து மஸ்ட்டு. ஒரு இடத்துல வந்து 100 அனிமல் வச்சுருக்கோம் அப்படின்னா கோடை காலத்தில் வந்து அதை வந்து 85 அனிமலாக குறைச்சிடணும். அப்போ தான் அதுக்கு வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட்டை நம்ம கொடுக்க முடியும். டிரான்ஸ்போர்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட் அனிமல்ஸ் பண்ணவே கூடாது. அதுக்கு ஆன்டி ஸ்ட்ரெஸ்ஸு மருந்தெல்லாம் இப்போ நிறையா வந்திருக்கு. அதுக்குமே நம்ம வந்து பக்கத்தில் உள்ள டாக்டர்ஸ்கிட்ட கேட்டு அவங்க என்ன பண்ணையில் வந்து எப்படி அமைப்பு இருக்குது அதெல்லாம் மாற்றிக்கிட்டு கூட இந்த மாதிரி மருந்துகளை பயன்படுத்தி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.